அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1-6 வசனம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச காற்று. பெந்தெகோஸ்தே இந்த நாள் வந்த பொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்துல கூடி வந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று, ஹல்லேலூயா, கரங்களை தட்டி கர்த்தருக்கு நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பலத்த காற்று இன்னைக்கு நம்ம மேல வீச பண்ண போகிறது. இந்த மேல் வீட்டு அறையில இருந்த 120 பேர் மேலே அந்த பலத்த காற்று வீசியது. அந்த 120 பேரும் உலகத்தை கலக்கினவர்களாய் மாறினார்கள். ஹல்லேலூயா. தேவ சித்தம் செய்தவர்களாய் மாறிட்டாங்க. ஒவ்வொருவரும் அப்போஸ்தலர்களாய் மாறிவிட்டார்கள். ஒவ்வொருவரும் தீர்க்கதரிசிகளாய் மாறிவிட்டார்கள். ஒவ்வொருவரும் நிருபங்களை எழுதுகிறவர்களாய் மாறிவிட்டாங்க. ஹல்லேலூயா. மேல் வீட்டு அறைக்கு போகும்போது பயத்தோடு போனாங்க, எதிர்கால கேள்விக்குறியோடு போனாங்க. இதுவரைக்கும் இயேசு என் கூட இருந்தாரு. ஹல்லேலூயா. அவர் என்னை வழி நடத்தினார். இப்ப என்னை நடத்துறதுக்கு ஆள் இல்ல, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களை, ஹல்லேலூயா, எதிர்காலத்தை குறித்து கேள்விக்குறியா இருந்தவர்களை, நாங்க என்ன செய்ய போகிறோம் என்பதை அறியாது இருந்தவர்கள் மேல ஒரு காற்று வீசியது. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் ஆண்டவர் செய்த அற்புதத்தை காட்டிலும், ஹல்லேலூயா, அநேக பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அநேக அற்புத அடையாளங்கள் எல்லாம் நடந்துச்சு. சங்கிலிகள் உடைக்கப்பட்டத்தக்கதாய், ஹல்லேலூயா, சிறைச்சாலை கதவுகள் உடைக்கத்தக்கதாய், ஹல்லேலூயா, அநேக அற்புதங்களை தேவன் அந்த 120 பேரை கொண்டு கர்த்தர் செய்தார். உலகத்தை கலக்கினார்கள். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தர் இதே தேவன் மேல் வீட்டு அறையில இறங்கின அந்த காற்றை இன்னைக்கு நம்ம மேல கர்த்தர் வீச பண்ண போகிறார். ஹல்லேலூயா. அந்த காற்று அநேகரை பயம்புறுத்தியதா. மற்ற ஜனங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த அபிஷேகத்தின் வல்லமை அநேகர் இடத்துல பரவிற்று. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த அபிஷேகத்தின் வல்லமை உங்களை மேன்மைப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. அந்த அபிஷேகத்தின் காற்று உங்களை பெரிய தரிசனத்துக்கு நேராய் கொண்டு போகும். ஹல்லேலூயா. தேவ திட்டங்களை செய்ய உங்களை கொண்டு போகும். தேவன் நமக்கு சொல்லிட்டு போன கடைசி வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்கு உன்னை ஆயத்தப்படுத்துகிற. நீங்க போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து அவர்கள் என்ன செய்யணுமா? சீஷராய் மாற்றும். ஆண்டவர் சொன்ன கட்டளைகளை நிறைவேற்றத்தக்கதான காரியங்களை செய்வதற்கு இந்த காற்று உங்களை மேன்மைப்படுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ தரிசனத்தை நிறைவேற்றும் இந்த காற்று. ஹல்லேலூயா. தேவனுடைய திட்டங்களை நிறைவேற்றும் இந்த காற்று. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றும். எதற்காக அழைக்கப்பட்டோமோ, எதற்காக ஆண்டவர் நம்மளை முன்குறித்தாரோ, எதற்காக ஆண்டவர் வேர்பிரித்தாரோ, அந்த காரியத்தை நிறைவேற்ற செய்கிற காற்றாய் இந்த காற்று விளங்க பண்ணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 2:17 வாசிக்கலாம். கடைசி நாளில் நம் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை நான் ஊற்றுவேன். அப்பொழுது உங்க குமாரரும் உங்க குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். உங்க வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள். மூப்பர்கள் சொப்பனங்களை காண்பார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த கடைசி காலத்துல நிக்கிறோம். இந்த காற்று இன்னைக்கு நம்ம மேல வீச பண்ண போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 1:8 சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். 1:8.
பரிசுத்த ஆவி உங்களில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடையாந்திரங்களில் எல்லா இடத்திலும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை சாட்சியா நிறுத்த போகிறார். யார் முன்னாடி தலை குனிஞ்சு நின்றீங்களோ, யார் முன்னாடி அவமானப்பட்டு நின்றீங்களோ, இன்னைக்கு ஒரு காற்று வீச பண்ண போகிறார். அவர்களுக்கு முன்பதாய் கர்த்தர் உங்களை சாட்சியா நிறுத்த போகிறார். அவங்களுக்கு முன்பதாய் கர்த்தர் உங்களை தலை நிமிர பண்ண போகிறார். அவங்களுக்கு முன்பதாக யாரை பார்த்து பேதுரு பயந்து அவரை சபிக்க தொடங்கினானோ அவர்களுக்கு முன்பதாகவே பிரசங்கம் பண்ண. ஹல்லேலூயா. அவங்களுக்கு முன்பதாக அற்புத அடையாளங்களை செய்ய, அவங்க முன்பதாக பிரசங்கம் பண்ணி 5000 பேர் 3000 பேர் ரட்சிக்கப்படத்தக்கதான அற்புதங்களை கர்த்தர் செய்தது போல. ஹல்லேலூயா. பேதுருவுடைய நிழல் பற்று இயேசுடைய நிழல் பற்று சுகமடைஞ்சது எங்க பார்த்தோமா? இல்ல. இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட ஒரு ஸ்திரீ என்ன செஞ்சா? சுகமடைந்தா. ஆனா இயேசுவின் நிழல் பற்று சுகமடையல. நான் செய்வதை காட்டிலும் அதிகமா செய்வீங்கன்னு சொன்னதை மேல் வீட்டறையில இருந்த அத்தனை பேர் மேல இறங்கின அபிஷேகம் பேதுருவின் நிழல் பற்று, பேதுருவின் உருமாலை யார் யார் மேலெல்லாம் வீசினாரோ, ஹல்லேலூயா, அவங்க எல்லாம் சுகமடைந்தார்கள். ஹல்லேலூயா. அவங்க எல்லாம் அற்புதங்களை பெற்றாங்களாம். இவங்க உருவாக்கின சபையார் ஜெபிக்கும் போது சிறைச்சாலையின் கதவுகள் அதிர்ந்ததாம். ஹல்லேலூயா. சிறைச்சாலையின் கதவுகள் உடைக்கப்பட்டதாம். ஹல்லேலூயா. இதுக்கப்புறம் எழுப்புதலின் தீ பரவ ஆரம்பித்தது. இன்னைக்கு இந்த அபிஷேகத்தின் காற்று உங்க மேல வீச பண்ணும் போது எழுப்புதலின் காற்று உங்களிலிருந்து தேசங்களுக்கு பரவும், உங்களிலிருந்து ஜாதிகளுக்கு பரவும், உங்களிலிருந்து உங்க குடும்பங்களுக்கு பரவும், உங்களிலிருந்து நீங்க வாழ்கிற உங்க தெருக்களில பரவும். நீங்க சாட்சியா வாழுவீங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை அறிகிற பிள்ளைகளாய் உங்களை கர்த்தர் சாட்சியாய் நிறுத்த போகிறார். ஹல்லேலூயா. அப்படி எல்லாம் எழுந்து நிற்கலாம். கர்த்தர் இந்த 7 விதமான காற்றை குடிச்சு இன்னைக்கு நம்மளோடு பேசி.